ஒன்று இத்தினோண்டு ஒன்று பூமியிலேருந்து ஒரு அடி இருக்கு, அது ஏந்தி நிற்கிது. I am Ken, your dad wants to talk to you. யாருக்கு? கென்னோட பேசுறதுக்கு அவங்க அப்பா பிரின்சிபலோடைய ஃபோனுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. இது ஃபோனை வாங்கி, hi dad, did you change my பாஸ்வேர்டுன்னு அப்பா கேட்குறாரு. அவர் ஆஃபீஸ் போய் லேப்டாப்பை திறந்த பிறகுதான் தெரியுது பையன் பாஸ்வேர்டை மாத்திருக்கான்றது. So our children are far ahead. அப்போ அது நமக்கு மகிழ்ச்சியா என்றால் மகிழ்ச்சி. தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது என்று திருவள்ளுவர் சொன்னார். அப்போ பிள்ளைங்க புத்திசாலிகளாக இருப்பது முக்கியமான முக்கியம். அதை விட முக்கியம் அவர்கள் மனிதர்களாக இருக்கிறார்களே. அப்படி மனிதர்களாக இருக்கிற முயற்சியில் இப்ப நீங்க இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க, உங்களெல்லாம் பார்க்க எனக்கு மகிழ்ச்சியா இருக்குன்னா எல்லாரும் அவங்கவுங்க வேலையை விட்டு தானே வந்திருக்கீங்க. இயர் எண்ட் சமயம் நீங்க எங்க வேணா போயிருக்கலாம், தாய்லாந்துக்கு போயிருக்கலாம், ஸ்ரீலங்காவுக்கு போயிருக்கலாம், குடும்பத்தோடு சுற்றுலாவுக்கு போயிருக்கலாம், ஆஹ் குடும்பங்களோடு இங்கே வந்திருக்கிறீர்கள். குறிப்பாக உங்களினுடைய குழந்தைகளை, குழந்தைன்னா ரொம்ப சின்ன பிள்ளை, அங்கே இருக்கு ரொம்ப சின்ன பிள்ளை, அந்த பிள்ளையை கூட்டிட்டு தான் வரணும், என்ன வேற வழி இல்லை. டீனேஜ்ல இருக்கிற பிள்ளைகளை கூப்பிட்டு கொண்டு வந்திருக்கிற பெற்றோர்களுக்கு ஒரு பெரிய கரவொலியோடு கூடிய பாராட்டுதல்களை தெரிவிக்க விரும்புகிறேன். இன்னைக்கு அப்பா அம்மாவா நீங்க அந்த கதவை போய் தட்ட வேண்டியிருக்கு. எஸ் அப்படிங்கிறோம், வீடே இவர் பேர்ல இருக்கு. அவன் சொல்றான் எஸ், கொஞ்சம் ஒரு நிமிஷம் கதவை திறக்கிறியாப்பா? யார் இவரு? இவர் தான் ரூம் போட்டு பையன் அங்க உட்காத்தி வச்சிருக்காரு. பயந்து பயந்து கேட்கிறார், கதவை கொஞ்சம் திறக்கிறியாப்பா? கதவை காலே அரைக்கால் சென்டிமீட்டர் மாத்திரம் திறந்து எட்டி பார்த்து don't disturb மீன்றான். இவர் பயந்து பயந்து பேச வேண்டியிருக்க. அம்மாக்கள் பெண்கள், அம்மாக்கள் மகள்களிடம் பயப்படுவது மாதிரி இன்றைக்கு ரஷ்யாவும் உக்ரைனும் கூட ஒருவரை ஒருவர் பார்த்து பயப்பட மாட்டார்கள்.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
குடும்பத்துல நாலு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வீட்டினுடைய லிவிங் ரூம்ல உட்காந்துட்டு அப்பா, அம்மா, மகன், மகள் நாலு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களோட அவங்க பேசல, எல்லாரும் அவங்கவுங்க போன்ல வேற யார் யார்கிட்டயோ பேசிட்டு இருக்காங்க. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இதை நீங்க இமேஜின் அது பண்ணி பார்த்திருக்க முடியுமா? ஒரு வீடு என்றால் அதுல ஏதோ ஒரு நேரம் வீட்டு நபர்கள் அத்தனை பேரும் உட்கார்ந்து பேசுக. எந்த ஹோட்டலுக்கு போங்களேன் நீங்க, வீட்டுல எல்லாம் கேட்பாங்க, ஏன் ஞாயிற்றுக்கிழமை கூட நாங்களே சமைக்கணுமா, வெளியில ஹோட்டலுக்கு போகலாம். எந்த ஹோட்டலுக்கு வேணா போங்களேன், கொஞ்சம் பெரிய ரெஸ்டாரண்ட்ஸுக்கெல்லாம் நீங்க போனீங்கன்னா கொஞ்சம் சுத்தி பாருங்க.
பல பேர் வீட்டுல இருந்து எல்லாரும் வந்திருப்பாங்க, நாலு பேர் அஞ்சு பேர் வந்திருப்பாங்க, டேபிள்ல உட்கார்ந்துருப்பாங்க. அஞ்சு பேர் அவங்க அவங்க போன்ல எதையோ பார்த்துட்டு இருப்பாங்க. நமக்கே ஆச்சரியமா இருக்கும், ஒருவரோடு ஒருவர் பேசுவதற்கு வார்த்தைகளே இல்லையா என்று நமக்கு அச்சமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கும். ஒரு அப்பா மகனுக்கு இமெயில் அனுப்புறார். அன்புள்ள மகனே, நீ நலமாக இருக்கிறாய் என்று நான் நினைக்கின்றேன். உன்னுடைய படிப்பெல்லாம் எப்படி போகிறது? நன்றாக போய்கொண்டிருக்கும் என்றும் நம்புகின்றேன். சந்தோஷமாக இருக்கிறாயா? ஆரோக்கியமாக இருக்கிறாயா? அப்படியே உன்னுடைய காதிலே இருக்கிற அந்த ஒலி வாங்கியை கீழே வைத்து விட்டு கீழே எட்டி பார்த்தால் நானும் உன் அம்மாவும் உனக்காக டைனிங் டேபிளிலே காத்திருப்பது உனக்கு தெரியும். இமெயில் அனுப்பினார். அங்கேயே தான் இருக்கான், வேற எங்கேயும் போல. சாப்பிடவாடா சாப்பிடவாடா சாப்பிடவாடான்ற அந்த அம்மா அந்த ஹெட்போனை எடுத்துட்டு கூப்பிட்டியான்றான். கூப்பல்லடா, கதறின கூப்பல்ல. எதையுமே காதில் வாங்காத ஒரு தலைமுறை கூடவே இருக்கிறது. நம்மை விட technologically they're far ahead of us. உங்க எல்லாருக்கும் இங்க இருக்கிற ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசு தாண்டி உங்க போன்ல ஏதாவது பிரச்சனை வந்தா யார்கிட்ட கேட்பீங்க? பையன்கிட்ட தான் கேட்பீங்க, இல்ல மகள்கிட்ட கேட்பீங்க. ஒண்ணு இல்லைங்க, செல்ஃபி எடுக்கிறதுக்கு சில பேர் என்கிட்ட என்னோட படம் எடுக்கணும்னு வருவாங்க. போன் அவங்க வைக்கிற ஆங்கிள் என்ன பார்த்தா எனக்கே ராத்திரி பயமாயிரும். இப்படி வச்சு எடுப்பாங்க. சார் வேணாங்க, மானக்கேடு உண்டாகும்னா புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவன் பையன் ஒருத்த பக்கத்துல பதினேழு வயசு பையன் சுவிங்கத்தை மென்னுக்கிட்ட அப்படியே வருவான். வந்துட்டு அப்படின்னா அவங்க அப்பாட்ட சொல்றான், உனக்கு ஒண்ணுமே தெரியாது தள்ளு, நான் எடுக்கிறேன்னு சொல்றான். அந்த அம்மாவுக்கு அவர் புதுசா போன் வாங்கி கொடுத்துருக்காரு. அந்த கடைக்காரட்டி அந்த அம்மா கேட்டுருச்சு, கௌசல்யா சுப்ரஜா அதுதான் அடிக்கணும், எனக்கு வேற எதுவுமே அடிக்கக்கூடாது. அவரு செட் பண்ணி கொடுத்துருக்காரு. போனை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தா ராத்திரியே பாட்டை மாத்திட்டான். தினம் தினமும் ஒன் நினைப்புன்னு மாத்திட்டான். அடுத்த நாள் அந்த அம்மா போனை வச்சுட்டு பஸ்ல போகுது. தினம் தினமும் ஒன் நினைப்பு, தினம் தினமும் ஒன் நினைப்பு, தினம் பன்னெண்டு தடவை பாட்டு அடிக்க அந்த அம்மா அப்படியே இருக்கு. பஸ்ஸே சொல்லுது, ஏமா ஓ போனு தாம்மா, என் போன்ல இந்த பாட்டெல்லாம் வராதுங்குது. இறங்கின அப்புறம் வீட்டுக்காரர் சொல்ற, அறிவு இருக்கா உனக்கு, போய் போன் வாங்கி கொடுத்தேனே, பன்னெண்டு மிஸ்டு கால் உனக்கு, என்னையோ கூப்பிட்டீங்கங்குது. அவன் பையன் சொல்றான் ஃப்ரெண்டு கிட்ட, எங்க அம்மாவுக்கு போனை பத்தி எதுவுமே தெரியாதுடா மச்சான், எஸ்எம்எஸ் வந்து டிங்குங்குது, எங்க அம்மா போனை வச்சுட்டு அலோ அலோன்னு அரை மணி நேரம் பேசிச்சுன்னா. அப்ப technologically our children are far ahead of us.
டைம் அப்படின்ற ஒரு பத்திரிகை வரும், அமெரிக்காவிலிருந்து வருகிற ஒரு பத்திரிகை. அந்த பத்திரிகையில ஒரு கேலி சித்திரம், ஒரு கார்ட்டூன் வந்தது. கிண்டர் கார்டன் கிளாஸ் நடக்குது, அதாவது எல்கேஜி யூகேஜி கிளாஸ் நடந்துட்டு இருக்கு. அதுல அந்த ஹெட் மிஸ்ட்ரஸ் மாதிரி ஒரு அம்மா வராங்க. அவங்க கையில செல்போன் வச்சுட்டு இருக்காங்க. Who's Ken here? உன்னை இத்தினோண்டு ஒண்ணு பூமியிலேருந்து ஒரு அடி இருக்கு, அது ஏந்தி நிற்கிது. I am Ken. Your dad wants to talk to you. யாருக்கு? கென்னோட பேசுறதுக்கு அவங்க அப்பா பிரின்சிபலோடைய ஃபோனுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. இது ஃபோனை வாங்கி, hi dad, did you change my பாஸ்வேர்டுன்னு அப்பா கேட்குறாரு. அவர் ஆஃபீஸ் போய் லேப்டாப்பை திறந்த பிறகுதான் தெரியுது பையன் பாஸ்வேர்டை மாத்திருக்கான்றது. So our children are far ahead. அப்ப அது நமக்கு மகிழ்ச்சியா என்றால் மகிழ்ச்சி. தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது என்று திருவள்ளுவர் சொன்னார். நம்மை விட நம்முடைய குழந்தைகள் புத்திசாலிகளாக இருப்பதை பார்க்க நமக்கு மகிழ்ச்சி. ஆனால் நம் முன்னே இருக்கிற ஒரே ஒரு கேள்வி, புத்திசாலித்தனம் மாத்திரமே போதுமா என்பதுதான் கேள்வி. இந்த சுற்றி இருக்கிற சமூகத்தை பற்றிய ஏதாவது ஒரு பார்வை அவர்களிடம் இருக்கிறதா? சார் ஒண்ணும் இல்லை, நம்ம பேசிடலாம் ஓப்பன். அது ரோட்டரி ஓப்பனிங் செஷன், பத்து ஜோக் அடிச்சுட்டு போகிறதுக்கு எனக்கும் தெரியும். ஆனா முடியல. நேற்றைக்கு முந்தா நாள் வந்த செய்தி தமிழ்நாட்டிலிருந்து அப்படிப்பட்ட செய்தி. நான் அண்ணா யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட் தான். அதே இன்ஜினியரிங் காலேஜ் வளாகத்துல ஆறு வருஷம் நான் படிச்சிருக்கேன். என்ன நடக்கிறது அங்கே? அந்த வளாகத்துக்குள்ளே படித்து கொண்டிருக்கிற ஒரு மாணவிக்கு கூட பாதுகாப்பற்ற ஒரு சமூகம் நம்மை சுற்றி இருக்கிறது என்றால், பெண்களை பெற்ற அம்மாவாக எனக்கு பயமாக இருக்கிறது. இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அப்படிதான் இருக்கும். என்ன, எதை நம்பி நம்முடைய குழந்தைகளை அனுப்புவது என்கின்ற பயம். சுற்றி இருக்கிற காற்று முழுக்க விஷத்தை கலந்து விட்டு நம்முடைய குழந்தைகள் பத்திரமாக இருக்கிறார்களா என்று கவலைப்பட்டு கொண்டே இருக்கிற ஒரு வாழ்க்கையை ஒரு பெற்றோர்களாக இன்றைக்கு நாம் இந்த சமூகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்போ பிள்ளைங்க புத்திசாலிகளாக இருப்பது முக்கியமான முக்கியம். அதை விட முக்கியம் அவர்கள் மனிதர்களாக இருக்கிறார்களா. அப்படி மனிதர்களாக இருக்கிற முயற்சியில் இப்ப நீங்க இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க, உங்களெல்லாம் பார்க்க எனக்கு மகிழ்ச்சியா இருக்குன்னா எல்லாரும் அவங்கவுங்க வேலையை விட்டு தானே வந்திருக்கீங்க. இயர் எண்ட் சமயம் நீங்க எங்க வேணா போயிருக்கலாம், தாய்லாந்துக்கு போயிருக்கலாம், ஸ்ரீலங்காவுக்கு போயிருக்கலாம், குடும்பத்தோடு சுற்றுலாவுக்கு போயிருக்கலாம், ஆஹ் குடும்பங்களோடு இங்கே வந்திருக்கிறீர்கள். குறிப்பாக உங்களினுடைய குழந்தைகளை, குழந்தைன்னா ரொம்ப சின்ன பிள்ளை, அங்கே இருக்கு ரொம்ப சின்ன பிள்ளை, அந்த பிள்ளையை கூட்டிட்டு தான் வரணும், என்ன வேற வழி இல்லை. டீனேஜ்ல இருக்கிற பிள்ளைகளை கூப்பிட்டு கொண்டு வந்திருக்கிற பெற்றோர்களுக்கு ஒரு பெரிய கரவொலியோடு கூடிய பாராட்டுதல்களை தெரிவிக்க விரும்புகிறேன்.
ஏகப்பட்ட பொய் சொல்லி கூப்பிட்டு வந்திருப்பீங்க, அது எனக்கு தெரியும். அங்க எல்லாரும் பேசினா பத்து நிமிஷத்துலயே முடிச்சிருவாங்களான்னு சொல்லி கூட்டிட்டு வந்திருப்பீங்க. அவன் இப்பவே கேட்பான், இந்த ஆண்டி பேச ஆரம்பிச்சு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஆச்சு இன்னும் முடிக்கலையேம்பா. பல பொய்களை சொல்லி அப்புறம் இங்க கலக்க போகுது யாரு டீம்ல டான்ஸ் எல்லாம் ஆட போற எல்லாம் சொல்லி தான் கூட்டு வந்திருப்பீங்க. இல்லாட்டா அவன் வரமாட்டாங்க. சொந்தக்காரன் கல்யாணத்துக்கு வரமாட்டேங்கிறான் சார். ஒரு அம்மா பலவந்தப்படுத்தி அவன் பையனை வந்து கல்யாணத்துக்கு, சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு கூட்டிட்டு போயிருச்சு. அங்க வந்து போனை பார்த்துக்கிட்டே இருக்கான். அவங்க அம்மா பக்கத்துல ஒருத்தர் உட்காந்து ரொம்ப நேரம் பேசிட்டு போனார். இவன் அம்மாட்ட கேட்கிறான், அந்த அங்கிள் யாருமா? பாவி, சொந்த தாய் மாமன்டா, உனக்கு இருக்கிற ஒரே அங்கிள் அவர் தான். எல்லாரையும் அங்கிள்னு கூப்பிடுதா, பால் போடுறவர், வாட்ச்மேன் எல்லாருமே அங்கிள் ஆனதுனால தாய் மாமனே யாரும் தெரிய மாட்டேங்குது. நாமெல்லாம் பிள்ளைகளா இருந்தப்ப அது சாத்தியமா? சவட்டி கலைவர் எங்க அப்பா. வீட்டுக்கு வருவர் யாராக இருந்தாலும், நாங்க படிச்சுட்டு இருந்தாலும், அடுத்த நாள் பரீட்சையாக இருந்தாலும் எல்லாத்தையும் வச்சுட்டு போய் வணக்கம், வாங்க உட்காருங்க, வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்கீங்களா, தண்ணி சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டு அந்த சொம்புல தண்ணி எடுத்துக்கொண்டு அவருக்கு கொடுத்து விட்டு தான் அவருடைய அனுமதியை கேட்டு விட்டு, மாமா இல்ல சித்தப்பா பெரியப்பா யார் வந்திருக்காங்களோ, நாளைக்கு பரீட்சை இருக்கு, நான் போய் கொஞ்சம் படிக்கிறேன், நீ போமான்னு அவங்க சொன்னாதான் போகணுமே தவிர, ஒரு விரு ஒரு விருந்தினர் வந்திருக்கிற போது வீட்டு கதவை, ரூம் கதவை சாத்தி கொண்டு உள்ளே இருக்கிற குழந்தைகளை பார்த்து அறியாத தலைமுறை நம்முடைய தலைமுறை. இன்னைக்கு அப்பா அம்மாவா நீங்க அந்த கதவை போய் தட்ட வேண்டியிருக்கு. எஸ் அப்படிங்கிறோம், வீடே இவர் பேர்ல இருக்கு. அவன் சொல்றான் எஸ், கொஞ்சம் ஒரு நிமிஷம் கதவை திறக்கிறியாப்பா? யார் இவரு? இவர் தான் ரூம் போட்டு பையன் அங்க உட்காத்தி வச்சிருக்காரு. பயந்து பயந்து கேட்கிறார், கதவை கொஞ்சம் திறக்கிறியாப்பா? கதவை காலே அரைக்கால் சென்டிமீட்டர் மாத்திரம் திறந்து எட்டி பார்த்து don't disturb மீன்றான். இவர் பயந்து பயந்து பேச வேண்டியிருக்க. அம்மாக்கள், பெண்கள், அம்மாக்கள் மகள்களிடம் பயப்படுவது மாதிரி இன்றைக்கு ரஷ்யாவும் உக்ரைனும் கூட ஒருவரை ஒருவர் பார்த்து பயப்பட மாட்டார்கள்.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.